சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி மகாமாரி அம்பிகையை வணங்கி இந்த வருடம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிரவேசமாகும் குரு பகவானுடைய மகாவிசேஷமான பயிற்சியை குறித்து பேச இருக்கோம். அதில் குரு பயிற்சியில் இது மகாவிசேஷம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், குரு பகவான் தன்னுடைய சேத்திரத்திலிருந்து, அதாவது மீன அவருடைய சொந்த வீடு மீனம் தனுஷு, அதிலிருந்து மீனத்திலிருந்து நாலாம் வீடு மிதுனத்துக்கு சுகஸ்தானத்துக்கும், தனுஷிலிருந்து ஏழாம் இடம்ங்கிற சப்தம கேந்திரத்துக்கும் குரு பகவான் வர்றார். அதனால் குரு பகவான் பலம் பெறும் காலம் பூமியில எல்லாருக்கும் ஐஸ்வர்யமும் திரவியங்களும் நல்ல யோகங்களை சித்திக்க செய்வார். குருவுடைய பயிற்சி இந்த கோள்கள்லேயே மிகப்பெரிய வறட்சியை நீக்கி மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அற்புதத்துக்குரிய குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல வர. இந்த மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதுல குரு பகவான் ஏறுறதுனால குருமங்கள யோக கீர்த்தி அடைகிறார். அதனால நமக்கு நல்ல மேன்மை அடையக்கூடிய பாக்கியத்துக்குரிய நிலை குருவால் வழங்கப்படும். அதுல கிடைக்கிற யோகமான ராசிகள்ல ரொம்ப விசேஷமான முதன்மையான ராசியாக துலா ராசியை சொல்லலாம். இந்த துலா ராசி என்ன இடத்துக்கு வர அப்படிங்கும்போது இந்த வருஷத்துல துலாத்துக்கு ஒன்பதாம் இடத்து குருவா வர. ஒன்பதாம் இடத்து குரு ராஜயோக குருன்னு சொல்லுவாங்க. அந்த குருவை பத்தி சொல்லும்போது எங்களுடைய அது புலிப்பாணி சித்தர் குரு பகவானா இருந்து நாங்கள் பாவிக்கிற புலிப்பாணி சித்தர் பாரப்பா குருவேதான் இரண்டைந்தேழில் பரிவாகும் நவத்தோடு பதினொன்றில் தான் நிற்கில் சிவகையோடு கரிபரி கல்யாணம் கூடும் நேரப்பா பூஷணமும் மறையோர் நேயம் நிலையாகும் அரசரும் பேட்டி காணும் கூரப்பா சுகமெல்லாம் கொடுக்கும் மெத்த குடும்பத்துடன் செழிக்கி செழிக்கும் கீர்த்தியோகும். அதாவது அவர் எந்த இடத்துக்கு பொதுவாக சொல்றேன், குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினோராம் வீடு இது வழியில் வரக்கூடிய காலங்கள் அந்தந்த ராசிக்கும் ராஜயோகம். தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் உச்சபலமாகிய அரசனாய் வாழும் யோகத்தை கொடுத்துருவார். தசாபுத்தி அவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் குரு வந்திருக்கும் காலம் சுபிட்ச காலமாகவே அமையும். அதனால எல்லா ராசிகளுக்கும் குரு பயிற்சி யோகம் தரா இருக்கு. அதுல மிகுந்த யோகத்துக்குடையதாக திரு துலா ராசி முதன்மையான ராசியாக பாவிக்கப்படுறது. மற்ற மற்ற ராசிகளுக்கும் கொடுக்கறதுல அஞ்சு பர்சன்ட் தான் குறையும். அதுக்காக இதுக்கு மட்டும்தான் நிறைந்த யோகம்னு சொல்ல முடியாது. அதனால குரு பகவானுடைய ராசியில இந்த ரா துலா ராசிக்கு குரு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையினால அந்த துலா ராசியவே பார்க்கிறார். அந்த சந்திராலக்னம்னு சொல்லக்கூடிய துலா ராசியை குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து மிதுனத்துல இருந்து பார்க்கும்போது இந்த பையன் பாக்கியம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களை அடைகிறார். யாருங்க? துளாராசி குடையவா எல்லாருக்குமே குரு பகவான் இந்த பொற்காலமாகிய ஒன்பதாம் இடத்து பாக்கியத்துக்கு வர்றார். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்த பாக்கியஸ்தானங்கிறது அவங்களை இல்லாத தெய்வ பலத்தால் கிடைக்கக்கூடிய யோகங்கள்.
புத்திரபாக்கியம், சௌபாக்கியம், மாங்கல்ய பாக்கியம், இப்படி கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணமும், குழந்தை விருத்தி இல்லாத குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திரபாக்கியமும், திருமணமே ஆகாதவாளுக்கு திருமண யோகத்தையும், உத்தியோகம் இல்லாதவாளுக்கு உத்தியோகத்தையும் கொடுக்கிற அற்புதமான இடத்துக்கு குரு வர. பாக்கியம்ங்கிறது வரம் தரும் இடம். தெய்வத்தால் கிடைக்கிற வசத்தியான அவன் வாழ்க்கையில் அவன் எதிர்பார்த்து காத்திருந்த நிலைகள் எல்லாமே நடக்கிற நேரம். அதனால இந்த துளாராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையையும் வெற்றியையும் சந்திப்பார்கள். அந்த வகையில் அந்த குரு பகவான் தன்னுடைய பார்வை இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல, தன்னுடைய பார்வையில அஞ்சாம் பார்வையினால இந்த ஜாதகரை துலாத்தையே பார்க்கறதுனால துலா ராசிக்குடையவர்கள் மினுமினுப்பாகவும் யோகமிக்கவர்களாகவும் எங்க போனாலும் மதிக்கப்படுபவர்களாகவும் விளங்குவார்கள். தலைமை பொறுப்பை அடைகிற பாக்கியம் சித்திக்கும். அடுத்தது குருவுடைய பார்வை தன்னுடைய ஏழாம் பார்வையினால தனு ராசியை பார்க்கிறார். அவருடைய சுயக்ஷேத்திரம் அந்த வீடு என்ன இவருக்கு துலாத்துக்குன்னா மூணு கூடியது. மூணுங்கிறது காரிய பராக்கிரம வெற்றி ஸ்தானம். ஒரு ஜாதகம் அடையக்கூடிய எச்செயலாக இருந்தாலும் முயற்சி இருக்கலாம், அந்த முயற்சி வெற்றி அடையுமான்னு சொல்றது மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்துக்கு குரு பார்வை பெறதுனால இந்த பையன் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியாகும். புதுமையான முயற்சிகள்ல அவன் அறியாத புத்தியின் சாதுரியத்தால் மிகப்பெரிய வெற்றிகளை இந்த ஜாதகம் அடைவான். அதனால மிதுன துலா ராசிக்கு காரிய வெற்றி, தன்னுடைய முயற்சியின் மூலமாக பல அனுகூலங்களை யோகங்களை அடைவார். அடுத்து குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வைங்கிறது பாக்கிய பார்வைன்னு சொல்வார். அந்த வகையில் அஞ்சாம் இடம், அஞ்சாம் பார்வையாக அவர் உட்கார்ந்து ஒன்பதாம் இடத்துல அந்த திரிகோணத்துல உட்கார்ந்துட்டு பார்க்கறதுனால இப்ப பார்க்கக்கூடிய இடம் மீண்டும் அந்த ஜாதகனுக்கு அஞ்சாம் இடம், குருவுக்கு ஒன்பதாம் வீடாக பார்க்கிறார். தான் உட்கார்ந்துருக்க இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வை. அப்ப இந்த பையனுக்கு என்ன இல்லை, இது வரைக்கும் கிடைக்காதுன்னு இருந்த அமைப்புகள் எல்லாமே அவனுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுற இடம். இந்த அஞ்சாம் இடங்கிறது தெய்வ சன்னிதானம்னு சொல்வார். அதனால சுவாமியினுடைய அனுகிரகமும் இவனுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலங்களும் சேர்ந்து இவனுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை இல்லாத குழந்தை, புதிய சொத்துகள் வாங்குற யோகம், தன்னுடைய ஊர்ல கீர்த்தியான உத்தியோக உயர்வு அல்லது ஒரு தலைவனாகும் யோகம். அதனால அந்த மக்கள் மத்தியில செல்வாக்கு, உயர், புகழ், கீர்த்தி அப்படின்னு தெய்வ கடாட்சத்தையும் தீர்த்த யாத்திரைகளையும் தல யாத்திரைகளையும் அடைவான். ரொம்ப சுவீட்சமா மங்களகரமா புகழோட கீர்த்தியோட வாழக்கூடிய யோகத்தை பெறுவாங்க. ஆக இந்த வருஷத்துல துளாராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி மிகுந்த யோகம் தரக்கூடியதா வந்திருக்கு. அந்த வகையில பண வரவு கூடுறதும், கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாண பூர்த்தியும், சுபகாரியங்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய வாழ்க்கை திருமண யோகங்களையும், புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியத்தையும், புதிய தொழில்கள் அமைகிற யோகத்தையும் இந்த குரு கொடுக்கிறார். பல பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிற சந்தர்ப்பம் இப்ப நடக்கும். தொழிலில் இருக்கிறவங்களா இருந்தா சொந்த தொழில்காரவங்க ஒரு புதிய நிறுவனம் நிறுவி இன்னும் பல பேருக்கு உத்தியோக அமைப்புகளை கொடுப்பாங்க. அதனால புத்திர சித்தி, பூமி லாபம் அப்படின்னு நிறைய யோகமான நிலைகள் அடைய காத்திருக்காங்க. அயல்நாட்டு பயணம் சித்திக்கும். அயல்நாட்டிலிருந்து வர்த்தகம் உடையவர்களாக இருந்தால் அயல்நாடு வர்த்தகம் மேலோங்கும். சிறந்த யோக பலன்களை துளாராசிக்காரவங்க அடைய இருக்காங்க. வரக்கூடிய விசுவாச வருஷம் அவர்களுக்கு ராஜயோகமாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். அம்பாள் அடியேன், அம்பாள் இட்ட பிச்சை, அம்மன் ஜோதிடம், ஏ கேசவன். வணக்கம்.